வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது கர்த்தர் மனதுருகுகிறவர். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய ஆண்டவர் மனதுருகுகிறவர். வேதத்தில் யார் மீது ஆண்டவராகிய இயேசு மனதுருகினார்? அவர் மனதுருகினதினால் என்ன நடந்தது என்று பார்ப்போம். இயேசு மனதுருகி வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்கினார். குருடர்கள் பார்வை அடைந்தார்கள். குஷ்டரோகி சுத்தமானான். மரித்த வாலிபன் உயிரோடு எழுந்தான். அநேக ஜனங்களை கண்டு அவர்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல் இருந்தபடியால் அநேக காரியங்களை உபதேசித்தார். ஆம், இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் மேல் மனதுருகிறவர். நிச்சயம் உங்கள் வாழ்வில் பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.